ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம். புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை வாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கித்து புள்ளம் சிலம்பினகான் போதரை கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரெம்பாவாய். இந்த பாசுரத்தில் பள்ளி கிடத்தியோ என்ற சொற்கள் சயன திருக்கோலத்தை குறிக்கின்றன. சுவாமி நம்மாழ்வார் தம் திருவாய்மொழி ஐந்தாம் பத்து எட்டாம் பதிகம் முதல் பாசுரத்தில் ஏறார் கோலம் திகழ கிடந்தாய் என்ற திருக்குடந்தையில் சயன திருக்கோலத்தில் சேவை சாதிக்கும் எம்பெருமானை கொண்டாடுகிறார். என்னதான் எம்பெருமான் திருவெக்கா, திருஎவ்வுள், திருவரங்கம், திருவன்பில், திருப்பாற்கடல் போன்ற பல திவ்யதேசங்களில் சயன திருக்கோலத்தில் சேவை சாதித்தாலும் திருமழிசை ஆழ்வார் தம் நான்முகன் திருவந்தாதியில் முப்பத்தி ஆறாவது பாசுரத்தில் நாகர்த்தனை குடந்தை என்ற முதலில் திருக்குடந்தை திவ்யதேசத்தை தான் கொண்டாடுகிறார். ஆண்டாளும் இந்த பாசுரத்தில் அனுபவிக்கும் திவ்யதேசம் திருக்குடந்தை. ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம்.